சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்து உனக்கென பெரும் மகிழ்ச்சியை அளிக்கப் போகிறேன். எது நடக்க வேண்டும் என்று இத்தனை நாள் நீ என்னிடம் மனம் கலங்கி கேட்டுக்கொண்டிருந்தாயோ அந்த மன செய்தியை உனக்கு நல்ல நான் சொல்ல போகிறேன். உன் மனம் மகிழக்கூடிய அந்த சந்தோஷமான செய்தி எங்கிருந்து வரப்போகிறது என்று நீ கேட்கிறாய் அல்லவா? உறுதியாக சொல்கிறேன், நீ யார் உன்னோடு பேச வேண்டும், உன் மனதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்தாயோ உன் அன்பான துணையிடம் இருந்து ஒரு செய்தி வரப்போகிறது. உன் மனம் குளிரும் ஒரு செய்தியை நீ இன்றி இரவுக்குள் உன் காதில் கேட்டு மகிழப் போகிறாய். உன்னவருடைய மனதை மாற்றி உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைத்து தரப்போகிறேன். எதுவெல்லாம் நீ நடக்க வேண்டும் என்று நீ இது நாள் வரை காத்திருந்து வேண்டிக் கொண்டிருந்தாயோ அதற்கான நல்ல தருணம் வந்துவிட்டது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நல்லதாகவே இருக்கும். எல்லாம் நல்லதாக இருக்கும் என்ற உன் நம்பிக்கை ஏற்ப உன் வாழ்க்கை மகிழப் போகிறது. இதுவரை நடந்ததை நினைத்து ஒரு துளி கூட கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா உனக்கான சந்தோஷத்தை, உன் மகிழ்ச்சியை உறுதியாக கொண்டு வந்து சேர்ப்பேன். நல்லதே நடக்கும் என்று நீ உன் மனதில் மனதார நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை துணையோடு உனக்கு இருந்த அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து உனக்கான நல்வாழ்க்கை தொடங்கும். யார் உன்னை மதித்து உனக்கான நல் மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அவர்களே உன்னை தேடி வந்து உன்னை சந்தித்து உன்னை சரணாகதி அடையப் போகிறார். அந்த நாள் வந்துவிட்டது. நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம், சந்தோஷமாக இரு. உனக்கானவர் உன்னை தேடி வந்து உன்னுடன் வாழ வேண்டிய அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் எண்ணம், உன் மனம் அதுபோல் உன் வாழ்க்கையும் ஒளி வீசப் போகிறது. சந்தோஷமான செய்தி என்னவென்றால், உனக்கானவர் உன்னை காண வருவதற்கான அந்த நேரம் இன்று வந்துவிட்டது. அதற்கான அறிகுறிகள் இன்று இரவுக்குள் உன் செவிகளில் நல்ல செய்தியாக வந்து சேரும். என் அன்பு குழந்தையே, அதை கேட்டு உன் மனம் குளிரும். நீ என்றும் உன் துணையோடு சந்தோஷமாய் வாழ வேண்டும். அதுவே உன் சாயப்பாவிற்கு மகிழ்ச்சி. இனி நடப்பவை அனைத்தும் உனக்கு ஜெயமாகும். இனி நடக்கப் போவதை பார்த்து நீ மிகவும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.